இந்த கோவன் கோவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திடீர் புரட்சியாளர், அவரை புரட்சியாளர்னு சொல்ல முடியாது. நான் ஒரு காலத்தில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஓ, பயங்கரமான புரட்சியாளராக இருக்குது, இதை மத்தாளமெல்லாம் வச்சுக்கிட்டு சிகப்பு துண்டெல்லாம் கட்டிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு, பயங்கரமான நாலேஜபிளாக இருக்குது. ஏன்னா அவங்க ஜெயலலிதா இருந்தப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒளி அது இதுன்னு வாரத்துக்கு ஒரு தாட்டு மத்தாளத்தை எடுத்துகிட்டு கிளம்பிடுவார் தலைவன், ஒரே போராட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஆளை காணோம், எங்கன்னே தெரில, ஆள் எங்கேயோ போய் அப்ஸ்காண்ட் ஆகிடுச்சு ஆள். அதுக்கப்புறம் நடுவில் கூட கொஞ்சம் ஏதோ தேடிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கப்புறம் அப்படியே வந்தார். அப்படியே எடுத்துகிட்டு வந்து மத்தாளத்தை அப்படி தடவி கொடுத்துட்டு ஒரு லைட்டாக ஒரு பாட்டு அப்படி அவர் அரை பாட்டு பாடிட்டு அப்புறம் திருப்பி மறைஞ்சிட்டார். இன்றைக்கி என்ன திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உசாரையா உசாரு தாவேக்கா உசாருன்னு வந்து பாட்டோட வர்றாரு. இப்போ இந்த வீடியோ காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து தாவேக்காவை வந்து நீ கொள்கை ரீதியாக பேசியிருந்தா அதை பற்றி யாருமே கவலைப்பட போகிறதில்ல. ஆப்வியஸ்லி அரசியல் கட்சினா இப்போ திமுக இருக்குன்னா அதிமுக வந்து கொள்கை ரீதியாக பேசும், அதிமுக இருக்குன்னா திமுக கொள்கை ரீதியாக பேசும். இதெல்லாம் சாதாரண அரசியலில். பர்சனலாக தலைவர் போயிட்டார். பர்சனலாக போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரோட விஜயனுடைய வரவு ஐ மீன் அவருடைய பர்சனல் வாழ்க்கைகள் உள்ளே போயிட்டு அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா அவர் வாழ்க்கையை போய் இவர் பார்த்தது கிடையாது இல்லையா? அண்ட் இன்னொன்று, அவர் பர்சனல் வாழ்க்கையில் யாராருக்கு வந்து விஜயண்ணன் மேலே பிரச்சனை அப்படின்னா அதுக்கு வந்து நீதிமன்றம் இருக்குது. அது இவ்வளோ பெரிய செலிபிரிட்டி அவர் கம்முன்னு விட்டுருவாங்க, கோர்ட்டுக்கு போயிட மாட்டாங்களா என்ன? அதனால் இவர் வந்து பெரிய நீதிமான், இவர் நடுவில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பர்சனல் லைஃப் என்னென்னு நமக்கு யாராவது தெரியுமா தலைவா? இப்போ நாம் எல்லாம் நோண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் போட்டு எவனாவது ஒரு மத்தாளத்தை வச்சுக்கிட்டு கோவன் உஷாருன்னு எவனாவது ஒருத்தன் வந்து காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மத்தாளம் அடிச்சான்னா எவ்வளோ காண்டாகும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அரசியல் ஓகே, உங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் என்னென்னா இன்னொரு கட்சி வந்து அசைன்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா தாராளமாக அவர் எதிர்த்து அரசியல் பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பாஜக ஏஜென்ட்டுன்னு சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், அதை பற்றி யாருமே இங்கே இன்னும் கண்டுக்க போகிறதில்ல. பட் பர்சனல் லைஃப் பேசுகிற அளவுக்குலாம் நீங்கள் ஒன்றும் பயங்கர வந்து யோகி சிகாமணி கிடையாது. நம்ம யாருமே யோகி சிகாமணி கிடையாது. எல்லாருக்கும் சின்ன சின்ன குறைகள் இருக்குதா செய்து, எல்லாருமே ஒயிட் அண்ட் பிளாக் கிடையாது, கிரேங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கருத்து. அதனால் ரொம்ப மட்டமாக கேவலமாக வந்து இதை பண்ணாதீங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அண்ட் இன்னொன்று, இந்த கோவை பூத் கம்யூனிட்டி மீட்டிங்லாம் பார்த்தா இன்றைக்கி இப்போ மதுரை வந்து போக போகிறார் போல், ரோட் ஷோ கூட ஒன்று நடக்க போகுது போல். இந்த ரோட் ஷோலாம் பார்க்குறப்போ ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது என்னென்னா, ஆர்கானிக்காக இத்தனை ரசிகர்கள் வந்து கூடுறாங்களே, இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நாளைக்கு ஓட்டா மாறுங்கிறத விட ஒரு இவ்வளோ பெரிய சப்போர்ட் வர்றது பெரிய விஷயம். ஆனால் அதில் ஒன்று இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது என்னென்னா, மரத்துலேருந்து தாவறது, திடீர்னு வந்து எட்டி குதிச்சு டபால்னு வந்து மேலே உட்கார்றது குரங்கு மாதிரி, அப்புறம் வந்து வண்டியை போட்டு கீழே விழுகிறது, இந்த மாதிரி நிறையா விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தது. அதற்கு அழகாக அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று விட்டுருந்தார், இப்படிலாம் பண்ணாதீங்கய்யா, நீங்கள் வந்து டிசிப்ளினை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாசூக்காக அது வந்து வலிக்காத மாதிரி அண்ணா வந்து சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்ச ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் தாண்டி தொண்டர்களாக மாற வேண்டிய டைம் இதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சீரியஸாக இந்த கட்சி அவர் வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னா தொண்டராக மாறிடுங்க, ரசிகராக இருக்காதீங்க. அப்படி இல்லைன்னா பியூர் ரசிகராக இருந்துருங்க, தொண்டராக மாறாதீங்க.
ரசிகராக இருந்துட்டு படத்துக்கு போங்க, ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. இல்லை நேராகவே வராருன்னா ஒரு ஓரத்தில் வந்து ஒரு டாட்டா காட்டுங்க, அவரும் காட்டுவார், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அதை தாண்டி இந்த நடுவில் ஆர்வ கோளாறாக இருந்துடாதீங்க. இப்போ ஆர்வ கோளாறாக இருக்கிறதுங்கிறது உங்களுக்கும் பிரச்சனை, நீங்கள் போய் வண்டியை போட்டு கீழே விழுந்துடுறீங்க, அவருக்கும் பிரச்சனை. ஏன்னா மீடியாவில் வந்து அதை தப்பாக கவர் பண்ணி அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படா இவர் ஏதாவது தப்பு செய்வார் அப்படின்ட்டு அதை கவர் பண்ணி அது பஞ்சாயத்தாகி இப்படி வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து கைண்ட் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஃபேன்ஸுக்காகட்டும் இவங்க எல்லாருக்குமே, விஜயன் அசோசியேட் ஆகிருக்கிற எல்லாத்துக்குமே கொஞ்சம் டிசிப்ளின்டாக நடந்துங்க. அண்ட் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு, நீங்கள் அதை கடைபிடிச்சி லோக்கலில் வந்து நீங்கள் நிறைய உங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் போய் உங்கள் கட்சியை கொண்டு போய் சேர்க்குறது உங்கள் வேலையாக இருக்கணுமே தவிர, நம்ம கூட்டத்தில் போய் இன்றைக்கி வந்து விஜய் என்ன வந்து தொட்டுட்டோம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் கட்சி மக்களை போய் சேருதா, தொடுதா, அவங்கள மனசை தொடுதா அப்படிங்கிறதா வந்து 2026 ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், இந்த கோவன்லாம் கம்முன்னு இருக்கணும் பழைய மத்தாளத்தை வச்சுக்கிட்டு. ஏன்னா இப்போ இதே ஷார்ப்பில் போய் பிஜேபி போய் பேச முடியாது. இங்கே பேச சொல்லுங்க பார்ப்போம், டமால் டிமில் மோடியேன்னு தான் பேச சொல்லுங்க இப்போ, ஏதாவது தூக்கி ஸ்கெட்சை போட்டு உள்ளே போட்டுருவாங்க. அதனால் இப்போ விஜய் நடித்தா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப மட்டமாக பண்ணாதீங்க. கொள்கை ரீதியாக பேசுங்க, யாரும் வேண்டாங்கிறா, ஜாலியாக எல்லோரும் கவனிக்கிறோம். பர்சனல் தொடாதீங்க, ரொம்ப தப்பாக இருக்குது, கேவலமாக இருக்குது சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.